பல்லவன் சாலை, திருவிக்கா நகர். இரு மருங்கிலும் பசுமையான மரங்கள், மிக பெரிய சாலை, நாற்பது அடி சாலை. அதற்காகத்தான் இதை நான் வீடியோவாக எடுக்கிறேன். இங்கிருந்து நேரே சென்றால் மூலக்கடைக்கு செல்லக்கூடிய மாதவரம் நெடுஞ்சாலை சென்றுவிடும். பெரம்பூரிலிருந்து மாதவரம் மூலக்கடை வழியாக செல்லும். இந்த பெயர் பிற்காலத்தில் வைக்கப்பட்டதுதான் பல்லவன் சாலை. நான் இந்த இடத்திற்கு வரும்பொழுது இங்கே மேலே இந்த ஹை டென்ஷன் கரண்ட்டு கம்பிகள் இருந்தது, ஒயர் இதில். தற்பொழுது அந்த கம்பங்களை எல்லாம் எடுத்து விட்டார்கள். பூமிக்கு அடியில் போகிறது. அது அங்கே மூலக்கடையில் இருக்கக்கூடிய அந்த மின் வாரியத்திற்கு சென்றுவிடும். இப்பொழுது எத்தனையோ, நான் சொல்வதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில். அப்போ இங்கே திருவிக்கா நகரில் சில வீடுகள் இருந்தது, அதிகமான வீடுகள் இல்லை. சிம்சன் கம்பெனி இருந்தது, பின்னி கம்பெனி இருந்தது, ஐசிஎஃப் இருந்தது, இதெல்லாம் இருந்தது. கோயில்களும் இங்கு பெரிய பெரிய கோயில்களும் இருந்தது. ஆனால் இப்பொழுது சிறிய சிறிய கோயில்கள் வந்துவிட்டன. இது சும்மா ஒரு பதிவு பண்ணுறேன், நடந்துக்கிட்டே அப்படியே பதிவு பண்ணுறேன். ஏன்னா இன்னைக்கு ஒரு மீட்டிங் இருக்குது, திருவிக்கா பேச்சு பயிலரங்கம். இது ஒவ்வொரு வாரமும் திங்கக்கிழமை அந்த கேகேஆர் பூங்காவில் மதுரசாமி மடம், அங்கேதான் அங்கே நாங்கள் ஒன்றாக கூடி பேசுவோம். அவரவர்கள் கருத்துக்களை சொல்வார்கள். அது சிலருக்கு பல செய்திகள் கிடைக்கும். அவரவர்கள் அனுபவத்தின் மூலமாக சொல்வதால் அது சிலருக்கு புதியதாகவே இருக்கும் பல கருத்துக்கள். எப்போதும் போல் அது ஒரு அந்த அரங்கம் அல்ல. அவரவர்கள் கருத்துக்களை பரிமாற்றம் செல்லும் பொழுது பல புதிய தகவல்களும் கிடைக்கும். நான் பொதுவாக இந்த அறிவியல் சார்ந்த பேச்சுக்களைத்தான் நான் சொல்வேன். இந்த கதைகளையும் புராணங்களையும் நான் எடுத்து சொல்வதில்லை. ஏனென்றால் அறிவு சார்ந்த விஷயமாகத்தான் இருக்க வேண்டும். அந்த வகையில் கவிஞர் கவி பேரரசு வைரமுத்து அவர்கள் கடவுள் வாழ்த்து என்பதை பெயரை மாற்றியுள்ளார்.
அவர் அந்த ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது பாடல்களையும் அவர் எழுதியுள்ளார். அது விளக்கத்தை சொல்லியுள்ளார். இந்த கடவுள் வாழ்த்து என்பது யாருக்கு வாழ்த்து? கடவுளுக்கு வாழ்த்தா? அப்படி ஒரு கேள்வி இருக்கிறது. இவர் அதை மாற்றி அறிவு வணக்கம் என்று மாற்றியுள்ளார். அதை பற்றி எல்லோரும், தமிழக முதல்வர் கூட அதை பாராட்டி பேசியுள்ளார். பிரவீன் சுல்தானா அவர்கள் ஒரு ஐந்து நிமிடம் பேசியதையும் கேட்டேன். அவர் இறை நம்பிக்கை உள்ளவர், இஸ்லாமியர். ஆனால் கவியரசு அவர்கள் நாத்திகர், என்னை போன்றவர். அதனால் மக்கள் மனதை புண்படுத்தாத வகையில் எல்லாருமே இருக்கும். ஏனென்றால் அவரை பின்பற்றுபவர்கள் பல அறிவாளிகள்தான், தமிழ் மேல் பற்று உள்ளவர்கள்தான். அதனால்தான் அவர் அப்படி எழுதியுள்ளார். அதையெல்லாம் மனதில் வைத்துத்தான் இந்த உரையை நான் செய்கிறேன். தற்பொழுது இரவு ஆறு முப்பது. எனவே நண்பர்களே, உங்கள் எல்லோருக்கும் எனது இரவு வணக்கத்தை சொல்கிறேன்.